இந்தியாவின் இராணுவம் உலகின் சக்தி வாய்ந்த ஒன்று. 1.4 மில்லியனுக்கும் மேற்பட்ட வீரர்களையும் ஆண்டுக்கு 70 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பட்ஜெட்டையும் கொண்டது. இந்திய இராணுவம் மலை மற்றும் பாலைவன களங்களில் வல்லுநராக இருக்கிறது. கடுமையான நிலைகளில் எல்லைகளை பாதுகாக்கும் திறனையும் கொண்டிருக்கிறது. இந்திய வான்படை ரஃபேல், சுகோய் Su-30 MKI போன்ற விமானங்களையும் தேஜஸ் போன்ற சொந்தமாக தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களையும் கொண்டிருக்கிறது. இந்திய கடற்படை INS Vikrant மற்றும் INS Vikramaditya போன்ற இரண்டு விமான கப்பல்களையும் அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களையும் புதிய அழிவு படகுகளையும் கொண்டு கடல் பிராந்திய பாதுகாப்பிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. அக்னி போன்ற நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் பிரம்மோஸ் போன்ற துல்லிய தாக்கு ஏவுகணைகள் இந்தியாவின் தாக்குதல் திறனை உலக அளவில் வலுப்படுத்துகிறது. விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் இணைய பாதுகாப்பில் இந்தியாவின் முன்னேற்றமும் கூட இராணுவ திறனை மேம்படுத்துகிறது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையை வலுப்படுத்துவதற்கும் முயற்சி செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.